Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 4, இறை வார்த்தை 4. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வார் என மறை நூலில் எழுதியுள்ளதே என்றார். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நித்திய தந்தையே உமக்கு நன்றி. வாழும் தந்தையே உமக்கு நன்றி. நீதியுள்ள தந்தையே உமக்கு நன்றி. ஒளியின் தந்தையே உமக்கு நன்றி. இரக்கத்தின் தந்தையே உமக்கு நன்றி. மாட்சிமிகு தந்தையே உமக்கு நன்றி. அமைதியின் தந்தையே உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி செபிக்க எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் குடும்பம் குடும்பமாய் நீர் அழைத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் கொடுத்த வார்த்தை மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வார் என்று சொல்லியிருக்கிறீங்க. வாக்கு மனிதனானார் நம்மிடையே குடிக்கொண்டார் என்ற வார்த்தையின் மித்தமாய் வார்த்தையான தேவன் நம் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கிறார். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்க. ஆம் தகப்பனே, உடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இருபுறமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான வார்த்தைகளப்பா. எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் அந்த வார்த்தையில் அடங்கி இருக்கிறது என்று நாங்கள் அதை உணர்ந்து அதை வாசிக்கவும் தியானிக்கவும் அதை செயல்படுத்தவும் எங்களுக்கு உம் துணையை கொடுத்து எங்களை ஆசீர்வதியும் தகப்பனே. நாங்கள் பாவிகள் ஆண்டவரே, பாதம் அமர்ந்து செபிக்க தகுதியற்ற பிள்ளைகள். சொல்லாலும் செயலாலும் கடமைகள் தவறியதாலும் நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம். ஆனால் எங்கள் பாவங்களை நீ தண்டிக்கிற தேவன் அல்ல, மன்னிக்கிற தேவன். எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையை நீ தரப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவு பொழுதுமை நோக்கி செபிக்கிற பிள்ளைகளெல்லாம் கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறோம். உச்சம் தலைந்து உள்ள கால் இருக்கிற எல்லா உறுப்புகளையும் இயேசு நாமத்தில், இயேசுவின் ரத்தத்தில் நீங்கள் கழுவி சுத்திகரிக்க போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பல போராட்டங்கள், குடும்பத்தில் சமாதானம் இல்லையே, கணவனிடத்திலே ஒற்றுமை இல்லை, மாமியாரிடத்திலே ஒற்றுமை இல்லை, அப்பா பிள்ளைகளிடத்துல ஒற்றுமை இல்லை, உறவுகளிடத்துல ஒற்றுமை இல்லை என்று எங்கு பார்த்தாலும் சமாதானம் இல்லை, வேலை செய்கிற இடங்களில ஒற்றுமை இல்லையே, பலதரப்பட்ட கவலைகள், உள்ளத்துல மன போராட்டங்கள் மத்தியில மன நோயினாலும் மன வியாதினாலும் மன அழுத்தத்தினாலும் தவித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தை கரத்தின் ஒப்பு கொடுக்கிறோம். மனிதன் முகத்தை பார்க்கிறான், என் தேவன் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவன். ஒவ்வொருடைய இருதயத்தில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நீர் அப்பா எடுத்து போட்டு சமாதானத்தை சந்தோஷத்தையும் தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோப்பா. ஆம் தகப்பனே, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று நாங்கள் முழுவதுமாய் விசுவசிக்கிறோம். எங்கள் விசுவாசம் ஒருபோதும் வீண் போகாத தகப்பனே, இந்த விடலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமீன்.